சில நேரங்களில் சில மாற்றங்கள், எல்லா நேரமும் திடீர் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு ஏற்படும். அது எப்ப ஏற்படுது நிறைய பேருக்கு தெரியாது. பொதுவா தெரிஞ்சுக்கிங்க, இந்த பங்குனி மாசம் அடுத்தது சித்திரை மாசம், இந்த ரெண்டு டிராவல் நடக்கும். இந்த ரெண்டு டிராவல் என்ன, எப்பயுமே திடீர் அதிர்ஷ்டம் அங்கதான் உருவாகும். ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்குள், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏப்ரல் பதினாறுக்குள் இந்த சுக்கிர பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் வக்கரம் அடைஞ்ச இந்த காலம் நிவர்த்தியாகிறதுக்குள்ள சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டங்களை, விபரீத ராஜயோகத்தை யார் யாருக்கெல்லாம் கொடுக்கிறார் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம் இந்த பதிவுல. இந்த விபரீத ராஜயோகம்னா என்னங்க? சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் ஒண்ணு நினைக்க அது ஒண்ணு நடக்குதுங்க. இது ஒண்ணு. வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் வருதுன்னு. இதை தான் ஞாபகம் வச்சுக்கணும். பண்ணீங்க இந்த விபரீத ராஜயோகம்னா நீங்களா ஒரு பிளான் போட வேணாம், என்னைக்கோ போட்ட பிளானு இந்த ஏப்ரல் பதினாறுக்குள்ள உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இதை நம்ம கொஞ்சோண்டு விளக்க தூண்டுற மாதிரி நம்மளுடைய செயல்களை கொஞ்சம் தூண்டுனா நல்லது நடக்கும். ரொம்ப சிம்பிள். இதுல mesham, ரிஷபம், mithunam, kadagam இந்த நாலு ராசிக்கு எந்த வகையில எப்படி இருக்குங்கிறத பத்தி இந்த பதிவு. முதல்ல mesham. மேஷத்தை பொறுத்தவரை சுக்கிர பகவான் தற்போது பனிரெண்டாம் வீட்டுல இருக்கார். இந்த பன்னெண்டாவது வீடு ராசிக்கு. அப்ப அந்த பன்னெண்டாவது வீட்டுல எப்படி இருக்காரு? உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சம் பெற்றிருக்கிற சுக்கிரன் வக்கரம் அடைகிறார். அப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏதாவது சார் நான் வீடு கட்டுறேன் சார், நடக்கவே இல்லை சார், இப்ப டக்கு டக்குன்னு பணம் வரும், பேங்க் லோன் சாங்ஷன் ஆகும். பணத்தை புரள வைக்கிறது சுக்கிரனுடைய வேலை. இப்ப இதுக்கு நான் என்ன சார் செய்யணும்? உங்க மைண்டை மணி மைண்டா மாத்துங்க. பணத்தை சேர்க்கிறது, பணத்தை வாங்குறது, இதை பத்தி சிந்திக்க ஆரம்பிங்க. நாளை என்பது தள்ளி போடாதீங்க. ஒரு பேங்க் சம்பந்தமா முடிவு பண்ணணும் சார், எனக்கு பணம் வேணும், நான் இப்ப லோன் கேட்டிருக்கேன், இதை டெய்லி அலைங்க, பேங்க் மேனேஜரை போய் பாருங்க, டெய்லி பேங்க்குக்கு போங்க, அஞ்சு நாள்ல செட்டில் ஆயிடும். ஆனா நீங்க இன்னைக்கு போயிட்டு அப்புறமா போய்க்கலாம்னு சொல்லக்கூடாது. பேங்க் மேனேஜர் போய் கேட்பாரு, மூணு மணிக்கு வாங்க நாளைக்கு அப்படின்னு. மூணு மணிக்கு அங்க போயிடணும்.
சுக்கிர வக்கர பயிற்சியில லாஸ்ட் எண்டு இது இப்பதான் கொடுக்க போறார். சுக்கிரன் வக்கரத்துக்கு முன்னாடி வந்துட்டார். ஆனா இப்ப இருந்து ஏப்ரல் பதினாறுக்குள்ள அவருடைய ஃபைலை க்ளோஸ் பண்ணணும். இப்ப சொல்லுவாங்க இல்லைங்களா, இத்தனை பேருக்கு என்னுடைய இந்த காலத்துக்குள்ள இவ்வளவு பேருக்கு லோன் கொடுத்தாகணும் அப்படின்னு. அது மாதிரி சுக்கிரன் இப்ப அதிர்ஷ்டத்தை அள்ளி விட போறார். அதுல அந்த விபரீத ராஜயோகத்துல முதல்ல நமக்கு மேஷ ராசிக்காரவங்களுக்கு இருக்கு. எப்படி? உங்களுக்கு விரைய செலவு, விரயத்தை பண்றதுக்கு வேணும். நீங்க இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க அதை முடிக்கணும், இல்ல ஒரு கல்யாணம் பண்ணணும், பணம் இல்லை சார், டைட்டா இருக்கு, நான் என்ன பண்றது, பண பிரச்சனை சார், நான் ஒரு ஷேர் மார்க்கெட் போடலான்னு இருக்கேன் சார், ஷேர்ல எது கிடைக்குமா, ஸ்டாக் மார்க்கெட் வச்சு கிடைக்குமா, ஏதாவது பணத்தை போட்டா ஒன்னாக்கி ட்ரிபிள் ஆக்கலாமா, இதெல்லாம் நல்ல நேரம். அவ்வளவுதான், இதுதான் நல்ல நேரம். நல்ல வாய்ப்பை சுக்கிர பகவான் கொடுக்க போறார். இதை தெளிவா சரியா புரிஞ்சுக்கிங்க. இந்த ஏப்ரல் பதினாறுக்குள்ள ஸ்கெட்ச் போடுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, தொடர்ந்து முயற்சிக்கணும். இதை பத்தி தான் சிந்தனை, வேற எதை பத்தி இல்லை. ஒரு வீடு இடம் வாங்கணும்னா இடத்தை பத்தியே சிந்தனை. முதல்ல எங்க வாங்கணும், அந்த இடத்த வந்து எவ்வளவு ரூபாயில வாங்கணும், அதற்காக அலையணும். சார் என்கிட்ட பத்து ரூபா கூட பணம் இல்லை சார், நான் எப்படி சார் இடம் வாங்குறது இப்ப கேட்பாங்க. உண்மையிலேயே இடம் வாங்க ஆசைப்படுங்க. நீங்க ஆசைப்படுறது தெரிஞ்சிருச்சுனாலே லோன் கொடுக்கறதுக்கு பேங்க்ல இருந்து வந்துருவாங்க. எங்க இருந்தோ உங்களை கடவுள் வந்து ஒரு எப்படியோ உங்களை வந்து லிஃப்ட் ஏற்றி கொடுத்துருவார். ஆனா இப்ப நீங்க செய்ய வேண்டியது செயல்களை அதிகப்படுத்துங்க மேஷராசிக்காரர்களே. எதை நினைக்கிறீங்களோ அதையே முயற்சி பண்ணுங்க, முழுமையான வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியில் வெற்றி கொடுக்கிறார். ரிஷபம், ரிஷபத்திற்கு பதினோராவது வீட்டுல இருக்கிறார் சுக்கிரன், லெவன்த் பிளேஸ். ஏற்கனவே ஆல்ரெடி நீங்க சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அதிபதி. அவர் பதினொன்று, இவ்வளவு நாள் ஏன் விட்டீங்கன்னு தான் நான் கேட்பேன். அரிய சந்தர்ப்பங்களை விட்டுட்டீங்களே மக்களே, இப்போ விட்டுடாதீங்க. இந்த லாஸ்ட் மினிட்ஸ்ல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்தே போடுவார். உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து, முதல் கையெழுத்து உங்களுக்கு போட்டு விட்டு போடுவார். அதனால இப்ப ஏதாவது உங்களுக்கு தடைப்பட்டிருக்கு, இப்ப இவரை பார்க்கணுங்க, இந்த அதிகாரியை பார்த்தா நடக்குமா, இந்த தலைவரை பார்த்தா இது நடக்குமா, இந்த டைரக்டரை பார்த்தா இது நடக்குமா, இந்த வேலைக்காக இவரை பார்த்தா எனக்கு கிடைக்குமா, இந்த அப்ளிகேஷன் போடலாமா, இதெல்லாம் கேட்பீங்கல்ல, இப்ப போடுங்க. இந்த ஏப்ரல் பதினாறுக்குள்ள அடி அதிரடியா உங்களுக்கு சில வேலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் பதினொன்னுல இருக்காரு, அவர் அந்த இடத்த விட்டு நவரணும். அவரோட ப்ராசஸிங் இவ்வளவு ரூபாய் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுங்கிறது இருக்கு. அதை நீங்க இன்னும் கேட்காம இருக்கீங்க. இப்ப கேளுங்க, கரெக்டா நடக்கும். அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் இந்த நேரத்துல ப்ரொமோஷனுக்காகவோ இடமாற்றங்களுக்காகவோ அதிகாரிகள் கண்ணுல படுற மாதிரி எல்லாமே செய்யணும், தலைவர்கள் கண்ணுல படுற மாதிரி செய்யணும். பாராட்டுகள் வாங்க போறீங்க, பெருமை சேர்க்க போறீங்க, ஒரு அந்தஸ்து உயர்த்தக்கூடிய அற்புதமான நேரம், எல்லாத்திலும் லாபம் பெறக்கூடிய நேரம் இந்த ஏப்ரல் பதினாறுக்குள்ள. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. வந்து ஒரு அதிர்ஷ்டம்ங்கிறது என்னன்னா, சமயோஜிதமா நாம இருக்கோம்னு வெளியில காட்டினா மட்டும்தான் அதிர்ஷ்டம் வரும்.
சும்மா நம்ம வீட்டுல படுத்து தூங்கிட்டே எனக்கு அதிர்ஷ்டம் வரும், எனக்கு வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எனக்கு ராஜலட்சுமி கதவு தட்டும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு லட்சுமி வராது. நம்ம தான் லட்சுமி எங்க இருக்குன்னு தேடணும். இப்போ இதுதான் நேரம். சுக்கிரனுடைய இந்த வெற்றியை நீங்க பயந்துக்கணும். அவர் கொடுக்க தயாராயிட்டார். அது இப்போ கண்டிப்பாக எதிர்பார்க்கிற காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். சமயோஜிதமா நீங்க என்ன விஷயத்துக்காக யோசிக்கிறீங்களோ ஆசைப்படுறீங்களோ அதற்கான செயல்பாடுகளை ஆரம்பிங்க. ரிஷபம் முழு வெற்றியை பெறும். மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டுல இருக்கார் சுக்கிரன், உச்சம் பெற்றிருக்கிற இடம். அதுல உங்க ராசியோடைய அதிபதி நீசம், அங்க போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். அதனால என்னன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல யாராவது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. உங்க வீட்டுல யாராவது ஒண்ணு சொல்லுவாங்க, அதை மறுக்காதீங்க. ஏப்ரல் பதினாறு வரைக்கும் எந்த செய்தியும் நீங்க மறுக்காதீங்க. அதுக்குதான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா இருக்கு. அதுதான் இந்த நேரம் மிதுன ராசிக்கு. நாமளா யோசிச்சா கூட அது நடக்காது. ஏன்னா நம்ம ராசிக்கு அதிபதி அங்க போய் நீசம் ஆயிட்டார், அவர் பிளான்ல தப்பா போய் உட்கார்ந்துருக்கிறார். அங்க சுக்கிரன் என்ன பண்றான், கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டான். இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணும், எல்லா ரேஷன் கார்டுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு ஒண்ணு கொடுக்கும். இதுல வந்து சிகப்பு கார்டு போய் சிகப்பு கார்டு வச்சிருக்கிறோம் போய் நிக்கிறானோ இல்லையோ, மஞ்சள் கார்டு வச்சிருக்கோம் முன்னாடி போயிடுவான். பார்த்திருக்கீங்களா? அவனுக்கு தான் தகவல் முன்னாடி வந்துடும். மெசேஜ் வேணா வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் கையில் இருக்கும், டக்குன்னு போயிடுவாங்க. இவன் வந்து இந்த பட்டன் மொபைல்லாம் பார்த்துக்கிட்டு அவன் எப்போ மெசேஜ் வந்து பக்கத்தில் உள்ளவங்க சொல்லி அடுத்தவங்களுக்கு சொல்லி அவன் போகணும். அதுக்குள்ளேயும் வந்து அவங்க பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்ப இதுதான் நேரம். இந்த மிதுன ராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திங்க. புதன் நீசமா இருக்காரு, ஆனா அங்க சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த காது வழி செய்தி உங்களுக்கு ஒண்ணு வரும், நல்ல செய்தி வரும் ஏப்ரல் பதினாறுக்குள்ள. அப்ப அதை கேப்சர் பண்ணிடணும். என்னால முடியாது, என்னால வராது, நான் அப்ப போக மாட்டேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன், இந்த வீண் பிடிவாதம் வீண் வாதம் இதெல்லாம் தேவையில்லை. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திங்க. கண்டிப்பா யாரோ எடுக்கிற ஒரு முடிவு உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. குட் நியூஸ் கண்டிப்பா கிடைக்கும். கடகம், கடகராசிக்கு சுக்கிர பகவான் குருவோட இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். ஆல்ரெடி குரு உங்க இடத்துல உச்சம் பெற்றவர், புரியுதா? உங்க ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு உட்கார்ந்துருக்கார். நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை பெற முடியும். காதல் கை கூடும், அன்பு கை கூடும், வச்ச பாசம் வீணாகாது, பொய்யே வராது. லைஃப்ல இனிமேல் சந்தோஷம் தான், என்ஜாயான டைமிங்கு. இந்த பத ஏப்ரல் பதினாறுக்குள்ள உங்க லைஃப்ல அதிரி புத்திரியா நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய டைம். கையில என்ன காசு வருதுன்னு தெரியாது, எங்க போகுதுன்னு தெரியாது, அது வேற விஷயம். நினைச்சது நடக்கும்போது அப்புறம் என்ன கணக்கு பார்த்துக்கிட்டு வாழ்க்கை.
வாழ்க்கை கணக்கா பார்க்கணும், கணக்கு பார்க்க கூடாது. கடகராசி என்னைக்குமே கணக்கு பார்க்காது. அதனால அந்த கடகத்தை பொறுத்தவரை என்ஜாய் பண்ணுங்க ஏப்ரல் பதினாறுக்குள்ள. ஆனா எல்லாத்தையும் நல்லதுக்கு செயல்படுங்க. இந்த சுக்கிரன் ஆசைகளை நிறைவேற்றி அள்ளி கொடுப்பார். போதுண்டா சாமி எனக்கு போதுண்டா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏப்ரல் பதினாறுக்குள் கடகராசிக்காரர்கள் லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட லட்சுமி, அத்தனை லட்சுமி உங்க வீட்டு வாசல்ல தான் இருப்பான் இந்த சுக்கிரன். இதுக்கு என்ன பண்ணணும்? சமயோஜிதமா செயல்படுறதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம அன்பை யாருக்கிட்ட காட்டணும், எந்த விஷயத்துக்காக பேசணும், அதை மட்டும் பேசணும். ஓவர் டாக்கிங் உடம்புக்கு ஆகாது. கடகராசிக்காரர்களே, வார்த்தைகளை ரொம்ப விடாதீங்க. சில பேரை வீண் வம்புக்கு இழுக்காதீங்க. எது கிடைச்சாலும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திங்க. அதை விட்டுட்டு அதுல போய் ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரிஷி எங்கே பிறந்தார், எப்படி இருந்தார், அது தெரிஞ்சுக்க கூடாது. ரிஷினா போய் நமஸ்காரம் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். நதி எங்க உருவானது, எதையெல்லாம் கடந்து வந்தது அப்படிலாம் யோசிக்க கூடாது. இங்க தண்ணி வந்துடுதோ எடுத்து வாயில வச்சு குடிக்க வேண்டியதுதான், நமக்கு தேவை அவ்வளவுதான். ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயக்கூடாது. இதை மட்டும் கடகராசி முயற்சி பண்ணீங்கன்னா சுக்கிர வக்கர பயிற்சி விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினாறுக்குள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. நல்லதே நடக்கும்.